Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வந்து நேபாள், ஸோ இப்போ நேபாளில் இருக்கேன். ஸோ இங்கே வந்து எங்கள் வீட்டை வந்து சுற்றி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. ஹோம் டூர் வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் போடலாம், பட்டு வீடு வந்து கச்சா முச்சான்னு இருக்குது, நிறையா சாமானம் இருக்குது. ஸோ காட்டுற அளவுக்குலாம் பெரிய வீடு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எங்கள் வீட்டை சுற்றி வேணால் காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோடு வந்து பீச் கிடையாது, கிராவில் தான். இது வந்து எங்கள் வீட்டு சைடில் வந்து பக்கத்தில் இருக்கிற ரோடு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பழைய வீடு. இங்கே வந்து முதல்ல சமையல்லாம் செஞ்சிட்ருந்தோம். இப்போல்லாம் யாரும் தங்குறது கிடையாது, போகிறதும் கிடையாது. ஆடு மட்டும்தான் அங்கே வந்து போட்டு அடைப்போம். அப்படி இப்படி வந்தால் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாருங்கள் எங்கள் வீட்டு நாய்க்குட்டி நாய்க்குட்டி நாய்க்குட்டி. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹாப்பி நியூஸ் என்னன்னா, நம்ம அக்கா, என்னோட அக்கா வந்து நியூ ஹவுஸ் கட்ட போகிறாங்க. ஸோ அதுக்கான ப்ராசஸ் வந்து நடந்துட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா, பேக்ரவுண்டில் தெரியுதா? ஸோ ஃபஸ்ட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்து தமிழில் சொல்ல வரல, கீழே ஃப்ளோர் என்ன சொல்லுவீங்க, ரூஃப் சொல்லுவீங்க, என்ன சொல்லுவீங்க எனக்கு தெரியல. ஸோ அது போடுற போடுற போட போகிறாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் இது பண்ணிட்டுருக்காங்க, குழி தோண்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜல்லிக்கல் இந்த மாதிரி தான் இருக்கும் நேபாளில். நேபாளில் வந்து ஜல்லிக்கல் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நேற்றுலேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணோம். சிவராத்திரி நேற்று வந்து சிவராத்திரி. ஸோ இன்னையிலேருந்து வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த ரோடு ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு ரோடு இருக்குது, அங்கேயும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நேராக போனோன்னா இப்படி ஒரு ரோடு போவோம், இப்படி ஒரு ரோடு போவோம், நேராக ரோடு போவோம். ஸோ நாலு ரோடு ஃப்ரெண்ட்ஸ். இந்த லேண்டு ஃபுல்லாக எங்களோட லேண்டு தான். அந்த அங்கே கோதுமை விளைச்சி போட்டிருக்காங்கல்ல, கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல செடி, அதுலேருந்து இது வரைக்கும் எங்கள் நிலம்தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அந்த வீடு, இந்த வீடு எல்லாமே எங்களோட தான். அந்த வீடு வந்து அண்ணனோட வீடு, இந்த வீடு வந்து அண்ணனோட வீடு, இது வந்து எங்கள் வீடு. ஸோ அக்கா வந்து இந்த இடத்துல வந்து வீடு கட்ட போகிறாங்க.
இந்த நிலம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் விற்றுட்டோம், இன்னொருத்தவங்களுக்கு விற்றுட்டோம். எங்கள் ரிலேஷன்ஸ்குள்ளே தான் அவங்களுக்கு விற்றுட்டோம். சென்ட் சொல்லுவீங்களா ஏக்கர் சொல்லுவீங்களா தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இந்த குழி தோண்டியிருக்காங்கல்ல, இந்த பிளேஸை மட்டும் நீங்கள் என்ன சொல்லுவீங்களா? சென்ட்டு சொல்லுவீங்களா இல்லை ஏக்கர் சொல்லுவீங்களா? எனக்கு தெரில, தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு தமிழ் தெ சொல்ல தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் உங்களுக்கு கேட்குறேன். இப்போ இந்த இந்த அளவுக்கு தான் அக்கா வீடு கட்ட போகிறாங்க. இதை வந்து நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சென்ட்டு சொல்லுவீங்களா, ஏக்கர் சொல்லுவீங்களா, ஸ்கொயர் ஃபீட் சொல்லுவீங்களா, என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய நேமில் வந்து டேடி வந்து எழுதி கொடுத்துட்டாரு. ஸோ என்னோடய ப்ராப்பர்ட்டி நிலம் வந்து எதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நேற்று தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒர்க்கு முடிஞ்சிச்சு. ஒன்லி ஃபோர் டேஸ் தான், ஃபோர் டேஸ்க்குள்ளே எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் நேபாளுக்கு இந்தியா போகிற வேலை தான் இருக்குது. பாப்பா வந்து இங்கேயே விட்டுட்டு நாங்கள் மூணு பேர் மட்டும் நேபாள் போக போகிறோம். அக்காவும் போயிடுவாங்க. இந்த ஒர்க் வந்து அக்கா பையன் பார்த்துக்குவான், எல்லாமே அக்கா பையன் பார்த்துக்குவான். அதனால் வந்து அக்கா ஊருக்கு போயிடுவாங்க, எங்கள் கூடயே ஊருக்கு போயிடுவாங்க. இந்த ஒர்க்கு நடந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நடக்கட்டும் நடக்கட்டும். அக்காவோட லேண்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் அதுலேருந்து அது வரைக்கும் பாருங்கள், அது வரைக்கும் அக்காவோட லேண்டு. இவ்வளோ இதுக்குள்ளே தான் வீடு கட்ட போகிறாங்க. இப்போ வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் என்னோட நிலம் வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த ரோடு மெயின் ரோடு அது வரைக்கும் என்னோட நிலம். காமிக்கிறேன் வாங்க ஃபுல்லாக. இங்கே எல்லாமே கச்சா முச்சான் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, இப்போ புது வீடு கட்டினதுக்கப்புறம் அங்கே ஷிஃப்ட் ஆயிடுவோம். அதுக்கு முன்னாடி இப்படி தான் இருக்குது இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே மரம் இருந்துச்சு, அக்கா லேண்டு இப்போ வீடு பண்ணுறாங்களா அந்த இடத்துல மரம் மரம்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் ஜேசிபி வச்சு எல்லாம் எடுத்துட்டாங்க பாருங்கள். பெரிய பெரிய மரம், நல்லா அடுப்பு ப விறகு வந்து யூஸ் பண்ணலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் வெட்டி சைடில் வச்சுருக்காங்க. எனக்கு ஒன்று புரியல ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பீச் வந்திருக்கு, பீச் வந்துருச்சு அங்கே, ஆனால் இங்கே பீச் வரல. ஸோ இங்கேயும் பீச் வந்தால் சூப்பராக இருக்கும். பீச் சொல்லுவீங்களா என்ன சொல்லுவீங்க? ஆ பீச் ரோடு நேபாளியில் அதான் சொல்லுவோம். இந்த சைடு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மெயின் ரோடு, இது வந்து மெயின் ரோடு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் விவோ ஆஃபீஸ் போனோம்ல, அது வந்து இது தாண்டி தான் போகணும். நெக்ஸ்ட்டு ஊர் கிராமம், நாங்கள் இருக்கிற கிராமம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் பஜார் போகிற ரோடு பாருங்கள். ஆட்டோலாம் வருது.
ஆனால் இந்த ரோடு இன்னும் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சரி பண்ணல. எப்போ சரியாகும்னு தெரில. ஆனால் இந்த ரோடு வந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப லென்த் ரோடு வரும். டுவெண்ட்டி டூ மீட்டர் ரோடுன்னு என்னமோ சொன்னாங்க, தெரில. அதுக்காக வந்து எங்களோட முன்னாடி இருக்கிற வீடு, அந்த வீட்டு முன்னாடி என்ன சொல்லுவீங்க, தமிழில் சொல்ல தெரியல, அது வரைக்கும் போகும்னு சொன்னாங்க. இது பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், அளவு எடுத்துட்டாங்க. உங்கள் உங்கள் வீட்டில் வந்து இது வரைக்கும் வரும்னு சொல்லிட்டு எல்லாம் அளவு எடுத்தாச்சு. ஸோ இது வந்து லென்த் ரோடு வரும் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை வருஷம் பச்சு வரும்னு தெரியாது, ஒரு ஒன் இயர் டூ இயர்க்கு அப்புறம் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் அளவு எடுத்து போயிருக்காங்க, எப்போ வரும்னு தெரியாது. இப்போதைக்கு இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ரோடு இருக்குது. சுத்தமாக சரியில்லை. ஆட்டோலாம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அங்கே பீச் இருக்குது, சூப்பர் ரோடு அங்கே. இங்கே என்ன வரல ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தான் அக்கா வீடு கட்ட போகிறாங்க. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் அப்பா என்னோடய பேரில் எழுதி கொடுத்துருக்காரு. நாங்களும் வீடு கட்டணும், எப்போ கட்டணும்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். காசு இப்போதைக்கு கையில் இல்லை. ஸோ இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கட்டின வீடே தான் வாங்கினது. கட்டின வீடு, நிலம். ஸோ ரெண்டையும் வந்து நாங்கள் அதுவாக தான் வாங்கினோம். நாங்கள் கட்டின வீடு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப பழைய வீடு. ஒரு பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வீடு ஃப்ரெண்ட்ஸ் இது. நாங்களே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி இல்லை இல்லை ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீட்டுக்கு தங்கி. அதுக்கு முன்னாடி கட்டின வீடு. அந்த பின்னாடி வீடு நாங்கள் கட்டினதான். அது வந்து எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு. தங்க முடியாது, தூங்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே வந்து ஆடு வந்து நாங்கள் வச்சுருக்கோம். நைட்டு அங்கே தான் ஆடு தூங்கும். இப்படி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நேபாள் கிளைமேட், என்வாயர்மெண்ட் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். இவங்க நம்ம பிரதர் கம்பு தூக்கிட்டு போகிறாரு நம்ம பிரதர். இங்கே பாருங்கள் தண்ணி போகிற வழி, குழாய் என்ன சொல்லுவீங்க தமிழில் சொல்ல தெரியாது. அப்படியே போனால் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேலி போட்டிருக்காங்க. வீடு சுத்தமாக சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பழைய வீடா, அதனால் வீடு காட்டுற மாதிரி இல்லை. அது வந்து அண்ணன் வீடு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வீடு கட்டி ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், தெரில, ஞாபகம் இல்லை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரன்ஸ். வீட்டில் வந்து விருந்தாளி வந்திருக்காங்க, அப்பா கூட பேசிகிட்டு இருக்காங்க. பாருங்கள் வீடு சுத்தமாக மோசம், ஒன்றுமே இல்லை. இந்த வீட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறோம். அக்கா வீடு கட்டினதுக்கப்புறம் அங்கே ஷிஃப்ட் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடு இருக்குது. இப்போ வந்து வீட்டோட பேக்ரவுண்டில் பார்க்கலாம் வாங்க. பேக்ரவுண்ட் அதுக்கு மேலே சுத்தமாக நல்லாவே இருக்காது, பார்க்கலாம் வாங்க. பின்னாடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து என்ன சொல்லுவீங்க, மக்காசோளம், மக்காசோளம் சொல்லுவீங்க, என்ன சொல்லுவீங்க, அது போட்டிருக்காங்க மம்மி. இங்கே பாருங்கள் சின்ன சின்ன செடியாக வந்திருக்கு, தெரியுதா கேமராவில்?
சின்ன சின்ன இதாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆடுக்கு தேவையான அது என்ன சொல்லுங்க, புல் அந்த மாதிரி என்னமோ போட்டிருக்காங்க. வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். இது ஃபுல்லாக அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், மக்காசோளம் தான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்படி வந்தால் இப்படி வந்தால் ஒன்றும் பார்க்குற மாதிரி சரியில்லை. அதுக்கப்புறம் இங்கே என்ன போட்டிருக்காங்க தெரில ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இது வந்து வேலி மாதிரி போட்டிருக்காங்க. வேலி மாதிரி சேரீலாம் யூஸ் பண்ணி வேலி மாதிரி போட்டிருக்காங்க. ஆடு வந்து இது சாப்பிட்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அது வந்து ஃப்ரெண்ட்ஸ் வெங்காய செடி. வெங்காய செடி பார்த்துருக்கீங்களா? ஸோ அது வந்து ஃபுல்லாக வெங்காயம்தான். இருங்க கிட்ட போய் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வீடு இது வந்து இங்கே தான், இதுக்குள்ளே தான் ஆடு வந்து நைட்டு போய் தூங்கும். அதுக்காக தான் இது கட்டினது. ஆனால் சுத்த மோசம் ஃப்ரெண்ட்ஸ். செங்கல் வந்து நல்லா அது தூள் தூள் ஆயெல்லாம் கீழே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இது ரொம்ப மோசம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடும் இந்த வீடும் இடிச்சிட்டு தான் நாங்கள் வந்து புது வீடு கட்டணும். எப்போ கட்ட போகிறோன்னு தெரில. இப்போதைக்கு தொகை இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் கையில். அது வந்து மேங்கோ ட்ரீ எல்லாம் பாருங்கள். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கடுகு. இது பஞ்சாப் சைட்லாம் நிறைய இருக்கும். இங்கேயும் நல்லா விளையும் இது. இதோட இது பண்ணுவாங்க, என்ன சொல்லுவாங்க, இதோட ஃபார்மிங் ஒர்க்கு கூட பண்ணுவாங்க. நேபாளில் செம்மையாக இது வந்து இதாகும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதுவும் அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், கடுகு தான். இதுவும் கடுகு செடி ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வெங்காய செடி. வெங்காய செடி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். நாங்கள் கூட இது கட் பண்ணி ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம். இந்த வெங்காய செடி இருக்குல்ல, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் வெங்காய செடி. இங்கேருந்து அங்கே வரைக்கும் போட்டிருக்காங்க மம்மி. அதுக்கப்புறம் வேலி பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பர் சேரீலாம் நல்லா கட்டி அழகாக பண்ணியிருக்காங்க. ஆடுக்காக தான் மெயின். ஆடு வந்து சாப்பிட்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு செல்லக்குட்டி, ஐ மீன் பெட் பெட் அனிமல்ஸ் வந்து பார்க்கலாம். பெட் அனிமல்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் நாலு ஆடு இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அண்ணன் தங்கச்சி பார்க்கலாம். இவர் வந்து அண்ணன், இவர் வந்து தங்கச்சி. பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளே தான் நாங்கள் புல் போட்டு கொடுப்போம். ஏன்னா கீழே சிந்தாமல் அழகாக சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால் வந்து இந்த மாதிரி நெட்டு வந்து யூஸ் பண்ணி தான் ஆட்டுக்கெல்லாம் கொடுப்போம், ஆடுங்களுக்கெல்லாம் கொடுப்போம் சாப்பாடு. அதுக்கப்புறம் இந்த ஆடு, இந்த ஆடு என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், மம்மி சொன்னாங்க வந்த நாள்லேருந்து இன்ன வரைக்கும் ஒரு தடவை கூட கத்தலையாம்.
என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படி தான் சொல்கிறாங்க. நானும் வந்து ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு, சுத்தமாக இது வந்து கத்த மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை ஊமையாக இருக்குமோ என்னன்னு தெரியல. பேபியும் பிறக்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல, அதுவும் தெரியல. ஸோ இந்த ஆடு வந்து புதுசாக தான் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே ஒரு ஆடு இருக்குது, அது ஒரு ஆடு, இது ஒரு ஆடு, அங்கே ரெண்டு குட்டி இருக்குது. அவ்வளோதான், நாலு ஆடு தான். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பசுமாடு. பசுமாடு அழகாக இருக்குது. அதுக்கு வயசு என்னன்னு தெரில, ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா தெரில, மூணு வருஷமா தெரில.
मूल भर नभएको
ம் மூணு வயசு ஆயிடுச்சான். அது வந்து குழந்த பிறக்கிற ஸ்டேஜில் இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். எந்த மாதம் குழந்த பிறக்கும்னு தெரில. பட்டு இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு பசுமாடு. இங்கே எல்லாமே அந்த மாதிரி வைக்க போர் அது மாதிரி தான் கொடுத்து கச்சா முச்சான்னு வச்சுருக்காங்க. அங்கே வந்து என்ன சொல்லுவீங்க, அது நெல் தமிழில் சொல்ல தெரில. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து குளிக்கிறதுக்காக வந்து சேஃப்டியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறது, இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு இருக்குது. இப்போ அக்கா வீடு கட்டினதுக்கப்புறம் அங்கே ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. அப்போ வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வகையான ஆட்டு தீனி மம்மி போட்டிருக்காங்க. இதை வெட்டி வெட்டி ஆடுங்களுக்கு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டோட நிலைமை, சுத்த மோசம். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கடுகு செடி வந்து நல்லா காய வச்சு அது வந்து நல்லா கையில் இது பண்ணி கடுகு வந்து தனியாக எடுத்துட்டாங்க. இது வந்து காஞ்ச புல் மாதிரி, இது வந்து நிறையா இருக்குது. இப்படி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டோட நிலைமை. நீங்கள் எல்லாருமே கேட்டிங்களா நேபாள் போனால் ஹோம் டூர் போடுங்க, இதுதான் ஹோம் டூர், இதுதான் நேபாள் டூர். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் மாடு வந்து என்ன முட்டை வருது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. இவங்க தான் எங்கள் மம்மி. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
कसले भन्नु हाई मैले हाई।
ம் நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன மூட்டை?
அது என்ன மூட்டை?
நெல்லு நெல்லு
நெல் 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 இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த
உழுடு नेका आन्द्रा है मान्नु।
ம் நெல் மூட்டை, நெல் மூட்டை.
हर्सी हर्सी
இந்த ட்ரம்முக்குள்ளே வந்து ஃப்ரெண்ட்ஸ் கோதுமை இருக்குது. கோதுமை கோதுமை அப்பப்போ தேவைப்படுறப்போ அரைச்சி மாவாக்கி ரொட்டி போட்டு சாப்பிட்லாம். அதுக்காக வந்து கோதுமை. இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் மம்மி, நல்லா பாருங்கள்.
कुमान खोइदिएको।
எங்கள் நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூக்கில் அந்த மாதிரி தான் போடுவாங்க. மம்மி எடுக்க சொன்னால் எனக்கு அப்படி தான் பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. மற்ற லேடிஸ்லாம் எல்லாரும் எடுத்துட்டாங்க, மம்மி மட்டும் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. நேபாளினா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் Nepal village tour, village life இதே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு vlogல வந்து கண்டிப்பாக மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து ஆலில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். Okay friends, bye.